أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனான அல்லாஹ்வை புகழ்ந்தவாறு என்னுடைய இந்த உரையை தொடக்கம் செய்கின்றேன். மனிதனுக்கு அல்லாஹு தஆலா 4 கட்ட வாழ்வுகளை கொடுத்திருக்கின்றான். ஒன்று, ஒரு மனிதன் தன்னுடைய தாயின் கருவறையில் இருக்கக்கூடிய காலம். 10 மாதங்கள் ஒரு தாயின் கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்வை இறைவன் மனிதனுக்கு கொடுக்கின்றான். அடுத்ததாக அவன் இந்த பூமியில் பிறந்த பிறகு அவன் இந்த பூமியில் எவ்வளவு ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா விதியாக்கியிருக்கின்றானோ அந்த வயது வரை இந்த பூமியில் வாழக்கூடிய ஒரு வாழ்வை ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். அது இந்த உலக வாழ்வு. மூன்றாம் கட்ட வாழ்வு என்பது ஒரு மனிதன் மரணித்த பிறகு யுக முடிவு நாள் வரும் காலம் வரை, இறைவன் அவனை மண்ணறையிலிருந்து எழுப்பும் காலம் வரை அவன் அந்த மண்ணறையில் வாழக்கூடிய ஒரு வாழ்வு மண்ணறை வாழ்வு. நான்காம் கட்ட வாழ்வு மறுமை வாழ்வு. அது ஒரு மரணம் இல்லாத வாழ்வு. நரகத்தில் இருக்கக்கூடியவன் மரணம் இல்லாமல் வேதனையை சந்திக்கக்கூடிய வாழ்வு. சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவன் மரணம் இல்லாமல் இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்வு. இப்படிப்பட்ட ஒரு 4 கட்ட வாழ்வை மனிதர்களுக்கு இறைவன் கொடுத்து இந்த உலகத்தில் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற அந்த வழிகாட்டுதலையும் படைத்த இறைவன் கொடுத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் மனிதர்கள் ஏன் படைக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா, அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காகவே நான் மரணத்தையும் வாழ்வையும் கொடுத்திருக்கிறேன் என ரப்புல் ஆலமீன் சொல்லி, இந்த உலக வாழ்வு என்பது உங்களுக்கு ஒரு சோதனை, அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காகவே நான் மரணத்தையும் வாழ்வையும் கொடுத்திருக்கிறேன் என சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன், இந்த உலக வாழ்வு என்பது நிரந்தரமானது அல்ல, மறுமை வாழ்வு மட்டும்தான் நிரந்தரமானது. அந்த மறுமை வாழ்வுக்கும் இந்த உலக வாழ்வுக்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்வு இருக்கிறது. குல் நப்சின் தாயிக்கத்துல் மௌத் சும்மா இலைஹி துர்ஜவுன். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சந்திக்கும். மறுமை நாளில் மனிதன் விசாரிக்கப்படுவார்கள் என ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப இந்த மரணத்திற்கும் மறுமை நாளுக்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்வு இருக்கிறது. அதுதான் இந்த கபருடைய வாழ்வு, இந்த மண்ணறை வாழ்வு. இந்த மண்ணறை வாழ்வை பற்றி பெரும்பாலான மனிதர்கள் சிந்திப்பது கிடையாது.
மண்ணறை வாழ்வை பற்றிய அச்ச உணர்வு பெரும்பாலானவர்களுக்கு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதில் சிலர் மண்ணறை வாழ்வு என்பது கிடையாது, மண்ணறை வாழ்வை பற்றி படைத்த ரப்புல் ஆலமீன் திருமறையில் எந்தவித உபதேசம் நமக்கு செய்யவில்லை என கூறக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட முரண்பட்ட கருத்துக்கள் உடையவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் ஃபிரௌனுடைய சமுதாயத்தை பற்றி கூறும் பொழுது, ஃபிரௌனுடைய சமுதாயத்திற்கு நாம் காலையிலும் மாலையிலும் நரக நெருப்பின் வேதனைகளை காட்டுகிறோம் என ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். இது யுக முடிவு நாள் வரை தொடரும் என்றும் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப யுக முடிவு நாளுக்கு முன்னதாக ஃபிரௌனுடைய சமுதாயத்திற்கு நரக நெருப்பின் வேதனைகள் காட்டப்படும் என்று சொன்னால் அதுதான் இந்த கபருடைய வேதனை, கபருடைய வாழ்வு. இப்படிப்பட்ட இந்த வாழ்வில் மனிதர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் படைத்த இறைவன் எதை நமக்கு வழிகாட்டினானோ, அவன் அனுப்பிய தூதர்கள் எதை நமக்கு உபதேசமாக சொன்னார்களோ அதன்படி வாழும் பொழுது மனிதன் இந்த மரண சிந்தனையில் வாழும் பொழுது இந்த மண்ணறை வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்றான். நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்யாமல் போய்விடுவீர்களோ என்கின்ற அச்ச உணர்வு மட்டும் எனக்கு இல்லை என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு கபருடைய வேதனைகள் கொடுக்கப்படுகிறது, அதை உங்களுக்கு காட்டுவதற்கு நான் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்திருப்பேன் என்று நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் மரணித்த பிறகு அந்த மண்ணறையில் கொடுக்கக்கூடிய அந்த வேதனையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன், ஆனால் நீங்கள் எங்கே இறந்தவர்களை அடக்கம் செய்யாமல் போய்விடுவீர்களோ என்கின்ற அச்ச உணர்வு காரணமாக அதை நான் சொல்லவில்லை என்று நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த மரண சிந்தனைக்கு பிறகு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் இந்த கபருடைய வேதனையை பற்றிய சிந்தனை மனிதனுக்கு இருந்தது என்று சொன்னால் நிச்சயம் அவன் தன்னுடைய வாழ்வை நேர்வழிப்படுத்திக் கொடுக்குவான். நபிகளார் அவர்கள் இந்த கபருடைய வேதனையை பற்றி நிறைய இடங்களில் உபதேசம் செய்திருக்கிறார்கள். தங்களுடைய தோழர்களை சந்திக்கும் போதும் சரி, நபிகளார் அவர்கள் கபறுகளை கடந்து செல்லும் பொழுதும் சரி, அந்த கபரில் எப்படி மனிதர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்பதை உபதேசமாக நிறைய சொல்லியிருக்கிறார்கள். அந்த உபதேசத்தை கேட்ட ஒரு நபி தோழர் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், கபரை கடந்து செல்லும் பொழுது கண்ணீர் சிந்தி கதறி அழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த கபருடைய வேதனையை நினைத்து விட்டார்கள் என்று சொன்னால் கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழக்கூடியவர்களாக உஸ்மான் அவர்கள் இருப்பார்கள். தோழர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், உஸ்மான் அவர்களே, உங்களிடத்தில் சொர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுதோ நரக வேதனையை பற்றி சொல்லும் பொழுதோ நீங்கள் அழுவது கிடையாது. ஆனால் இந்த மண்ணறை வேதனையை பற்றி சொல்லும் பொழுது மட்டும் நீங்கள் இப்படி தேம்பி தேம்பி அழுகிறீர்களே, என்ன காரணம் என சக தோழர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கிறார்கள். அப்போது உஸ்மான் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒருவருடைய கபரு வேதனை லேசாக்கப்படுகிறதோ இலகுவாக்கப்படுகிறதோ அவனுக்கு மறுமை விசாரணை இலகுவாக்கப்படுகிறது. யாருக்கு கபருடைய வேதனை கடுமையாக இருக்கிறதோ அவனுக்கு மறுமையின் வேதனையும் கடுமையாக இருக்கிறது, விசாரணையும் கடுமையாக இருக்கிறது. மறுமை வாழ்விற்கான ஒரு முதல் தளம்தான், முதல் படிதான் இந்த கபருடைய வேதனை என சொல்லிவிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், கபருடைய அந்த வேதனையை பற்றி நான் அறிந்திருக்கிறேன். நான் பார்த்ததிலே மிக கொடூரமான வேதனை இந்த மண்ணறை வேதனை தான் என நபிகளார் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என சொல்கிறார்கள் என்று சொன்னால், மறுமை வாழ்விற்கான ஒரு முதல் தளம் அல்லது மறுமை வாழ்விற்கான முதல் படி எது என்று சொன்னால் இந்த கபருடைய வேதனை தான். இதில் மனிதர்கள் வெற்றி பெற வேண்டும். மறுமையை பற்றிய சிந்தனை இருக்கக்கூடியவர்கள் மறுமைக்கும் இந்த உலக வாழ்வுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த மண்ணறை வாழ்வில் நாம் வெற்றி பெற வேண்டுமே என்கின்ற அந்த சிந்தனை உணர்வு ஒவ்வொரு மூமினுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த கபரில் கொடுக்கக்கூடிய வேதனை என்பது மிக கடுமையானது. நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் நல்லடியான் இறந்து விடுகின்றான். அவனுக்கு கஃனிடப்பட்டு சந்தூக்கில் அந்த மனிதனை மனிதர்கள் தூக்கி கொண்டு வருகிறார்கள். அப்படி அந்த அடியான் நல்லடியான் மௌத்தான பிறகு அந்த ஜனாசாவை தூக்கி வரக்கூடிய தருணத்தில் அந்த ஜனாசா சொல்கிறதா, என்னை உடனடியாக கபருக்கு அழைத்து செல்லுங்கள் என்று அந்த ஜனாசா சொல்கிறதாம். அவன் இறையச்சத்தோடு இறைத்தூதர் காட்டி தந்த வழிமுறைப்படி திருமறைக்கு கட்டுப்பட்டு நடந்த மனிதன் அந்த கபரு வேதனையை பற்றி அச்சம் இல்லாமல் என்ன செய்கின்றானாம், அவன் அந்த கபருக்கு என்னை சீக்கிரமாக அழைத்து செல்லுங்கள் என கூறுகின்றான். அதே இந்த பூமியில் ஒரு தீயவன் அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாறு செய்து பல்வேறு தீய காரியங்களை செய்து மரணம் அடைந்து விட்டான் என்று சொன்னால், அவனுக்கு கஃனிடப்பட்டு அந்த சத்முக்கில் அந்த ஜனாசாவை தூக்கி கொண்டு வரும் பொழுது அந்த மனிதன் கதறுகின்றானாம், என்னை எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள், என்னை எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள் என அந்த மனிதன் கதறுகின்றான். அந்த கதறக்கூடிய அந்த கூக்குரலை கேட்டார்கள் என்று சொன்னால் மனிதர்கள் மயங்கி விழுந்து விடுவார்கள் என நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு தீய மனிதன் கபருக்கு அழைத்து செல்லப்படும் பொழுது அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த கதறல்கள் இருக்கிறது, அவன் போடக்கூடிய கூச்சல் இருக்கிறது, அது மிக மோசமானதாக இருக்கும் என்று நபிகளார் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், மறுமைக்கும் இந்த உலக வாழ்விற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கபருடைய வாழ்வு இருக்கிறது, அது மனிதர்களுக்கு வெற்றிகரமாக அமைய வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது.
ஒரு மனிதன் மரண தருவாயில் அவனுடைய வாழ்வு நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. ஒரு மனிதன் உயிர் பறிக்கக்கூடிய அந்த சக்கராத் என்கின்ற நிலை வரும் பொழுது அந்த மனிதன் இந்த உலக வாழ்வில் வெற்றி அடைந்திருக்கின்றானா தோல்வி அடைந்திருக்கின்றானா என்பது அவனுக்கு தெரிந்து விடுகிறது. ஒரு மனிதன் சக்கராத் நிலையை அடைகின்றான், அவனுடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது, அவனை சுற்றி உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் மகிழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அறியாத வண்ணம், இவன் மட்டும் அறியும் வண்ணம், ஒரு நல்லடியானுடைய உயிர் பறிக்கக்கூடிய தருணத்தில் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றானாம், அழகிய முகம் கொண்ட, பார்ப்பதற்கே பரவசமாக பௌர்ணமி நிலவு போன்ற முகம் கொண்ட அந்த நல்ல வானவர்களை அல்லாஹு தஆலா அவருக்கு கண்முன் கொண்டு வந்து அமர்த்துகின்றாராம். கண்ணுக்கு எதிரே அந்த வானவர்கள் வந்து அமர்கிறார்கள். அந்த அடியானிடத்தில் சலாம் சொல்லிவிட்டு, அல்லாஹ்வின் அடியானே, நீ இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறை தூதருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த அடியானே, உன்னுடைய உயிரை நீ வெளிப்படுத்து என அந்த வானவர்கள் அந்த அடியானிடத்தில் சொல்லும் பொழுது அந்த அடியானுடைய உயிர் எப்படி வெளியே வருகிறதாம்? ஒரு தோல்பையிலிருந்து தண்ணீரை ஊற்றினால் எப்படி இலகுவாக அந்த தண்ணீர் வெளியே வந்து விடுமோ, அதுபோல ஒரு நல்லடியானுடைய உயிர் மிக இலகுவாக வெளியே வந்து விடுகிறது. அந்த உயிரை வானவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு நறுமணம் மிக்க ஒரு துணியில் அதை வைத்து 7 வானங்களை கடந்து நல்லோர்கள் உயிர்கள் பதிவு செய்யக்கூடிய பெயர்கள் பதிவு செய்யக்கூடிய அந்த செயல்கள் பதிவு செய்யக்கூடிய இல்லியும் என்கின்ற அந்த புத்தகத்தில் அவருடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டு மீண்டும் அந்த அடியானுடைய உயிர் கபரில் அந்த அடியானிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது. அதன் பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் 2 வானவர்கள் வந்து அவரிடத்தில் கேட்கிறார்கள், உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் எது, உன்னுடைய இறுதி தூதர் யார் என அந்த மனிதனிடத்தில் கேட்கும் பொழுது அந்த மனிதன் சொல்கின்றான், என்னுடைய இறைவன் அல்லாஹ் ஒருவனே, என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், எனக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என அந்த 3 கேள்விகளுக்கும் சரியான பதிலை சொன்ன பிறகு ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றானாம், அந்த அடியானுடைய கபரை கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை விரிவுபடுத்துகின்றானாம். அவனுக்கு நறுமணமிக்க ஆடைகளை அணிவிக்கின்றானாம். சொர்க்கத்தின் ஒரு கதவுகளை திறந்து நறுமணங்கள் கபரில் வரக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தஆலா ஏற்பாடுகளை செய்து வைக்கின்றானாம். அது மட்டுமல்லாமல் ஒரு அழகிய முகம் கொண்ட ஒரு மனிதர் அந்த அடியானிடத்தில் அந்த கபரில் வருகிறார். அந்த அடியான் கேட்கிறான், நற்செய்தி சொல்ல வந்த மனிதரே, நீங்கள் யார் என கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், நான் யார் தெரியுமா? நீ பூமியில் வாழும் பொழுது நல்ல அமல்களை செய்தாயே, அந்த அமல்கள் தான் நான் என அந்த மனிதன் சொல்கின்றாராம். இப்படி ஒரு நல்லடியான் படைத்த இறைவனுக்கு அஞ்சி அவன் அனுப்பிய தூதர்கள் முறையை பின்பற்றி அவன் கொடுத்த அந்த வேதத்தின்படி வாழ்ந்தவனுக்கு அல்லாஹு தஆலா கபருடைய வேதனையை ஒரு மகிழ்ச்சியாக அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில், எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு மணமகன் அயர்ந்து உறங்குவானே அதுபோல நீ உறங்கு என்கின்ற நற்செய்தியை சொல்லக்கூடிய வகையில் ஒரு நல்லடியானுக்கு அந்த கபருடைய வாழ்வு என்பது அமைந்து விடுகிறது. அதே ஒரு தீயவன் மரணித்து விட்டான் என்று சொன்னால், அந்த மரண நேரத்தில் சக்கராத் நிலையை அடைகிறான் என்று சொன்னால், படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? கருத்த முகம் கொண்ட சிவந்த கண்கள் கொண்ட வானவர்களை அவன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றான். அந்த வானவர்கள் அந்த மனிதனிடத்தில் சொல்கிறார்கள், மனிதனே, இந்த மார்க்கத்திற்கு முரணாக படைத்த இறைவனுக்கும் அவன் அனுப்பிய தூதருக்கும் முரணாக இந்த உலகத்தில் வாழ்ந்த மனிதனே, உன்னுடைய உயிரை வெளிப்படுத்தி என சொல்லும் பொழுது அந்த உயிர் வெளியே வர மறுக்கிறதாம். அப்போது வானவர்கள் என்ன செய்கின்றார்களாம்? தாங்கள் வைத்திருக்கக்கூடிய சம்பட்டிகளால் அவனுடைய விழாப்புறங்களில் அடித்து அவருடைய உயிரை பறிக்கிறார்கள். அதன் பிறகு மிக துர்நாற்றம் உள்ள ஒரு துணியில் அவருடைய உயிர் வைக்கப்பட்டு, அதன் பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் சிஜியும் என்கின்ற அந்த தீயவர்கள் பதிவு செய்யக்கூடிய புத்தகத்தில் அவருடைய பெயர் பதிவு செய்யப்பட்டு மீண்டும் அந்த கபருக்கு அவனுடைய உயிர் கொடுக்கப்படுகிறது. அவரிடத்தில் இரண்டு வானவர்கள் வந்து கேட்கிறார்கள், உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் எது, உனக்கு அனுப்பப்பட்ட தூதர் யார் என கேட்கும் பொழுது, ஐயோ கை சேதம் பட்டு விட்டேனே, என் கை சேதமே என அந்த மனிதன் கதறுகின்றான். இப்படி அந்த இறைவனுக்கு மாறாக, இறை தூதருக்கு மாறாக நடந்த மனிதன் கபரில் அவனிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு பதில்கள் சொல்லப்படாத நிலையில் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றானாம்? அந்த கபருக்கு பூமிக்கு கட்டளையிடுகின்றான். அந்த கபரை மிக நெருக்கமாக்கவும் மிக இறுக்கமாக்க இறைவன் கட்டளையிடுகின்றான். அந்த கபரு அவனை நெருக்குகிறது. அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்றோடு இணையக்கூடிய வகையில் அவனுக்கு மிக கடுமையான வேதனைகள் கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பார்ப்பதற்கு மிக கோரமாக துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு மனிதர் வருகிறார். அந்த மனிதனிடத்தில் அந்த கபரில் இருக்கக்கூடிய அந்த மையத்து கேட்கிறது, நீங்கள் யார், எனக்கு ஏதோ ஒரு தீய செய்தியை சொல்ல வந்திருக்கிறீர்கள், நீங்கள் யார் என கேட்கும் பொழுது அப்போது அந்த மனிதர் சொல்கிறார், நான் யார் தெரியுமா? இந்த பூமியில் நீ வாழும் பொழுது நீ செய்த தீய காரியங்கள் இருக்கிறது, மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் இருக்கிறது, அதுதான் நான் என அந்த மனிதன் அந்த மனிதரிடத்தில் சொல்கிறார்கள். இப்படி அந்த மனிதனுக்கு வாழ்நாள் முழுவதும் மிக கடுமையான வேதனைகள் இந்த கபரில் கொடுக்கப்படுகிறது என நபிகளார் அவர்கள் சொன்னார்கள். அப்ப கபருடைய வேதனை என்பது மிக கடுமையானதுங்க. நல்லடியான் ஒருவன் மரணித்து விட்டான் என்று சொன்னால், கபரில் இருக்கிறான் என்று சொன்னால், அவனுக்கு காலையும் மாலையும் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றானாம்?
நரகத்திற்கு அழைத்து சென்று அந்த நரகத்தை காட்டுகின்றானாம். இதோ பார் நரகம், இந்த பூமியில் நீ படைத்த இறைவனுக்கும் அவனுடைய தூதருக்கும் நீ கட்டுப்பட்டு நடந்ததால் இந்த நரகத்திலிருந்து நீ தப்பித்து விட்டாய் என அவனிடத்தில் சொல்லும் பொழுது அவன் மகிழ்ச்சி அடைகின்றானாம். அந்த மனிதனை அழைத்து சென்று அவனிடத்தில் சொர்க்கத்தை காட்டி இதுதான் உனக்குரிய இடம் என சொல்லும் பொழுது அவன் மகிழ்ச்சியால் அவன் நிறைவடைகின்றானாம். அப்போ ஒவ்வொரு நல்லடியான் ஒருவன் கபரில் அடக்கம் செய்யப்படுகின்றான் என்று சொன்னால் அவனுக்கு காலை மாலை அவனுக்கு சொர்க்கத்திற்குரிய இடம் காட்டப்படுகிறதாம். அதே ஒரு தீயவன் மரணம் அடைந்து கபரில் அடக்க செய்யப்பட்ட பிறகு அவனுக்கு ஒவ்வொரு நாளும் அவன் செய்த தீய செயல்களை எல்லாம் பார்த்து அவனுக்கு நரகம் காட்டப்படுகிறதாம். இதோ நீ இந்த தீய செயல்களை எல்லாம் செய்தாயே, இந்த பூமியில் படைத்த இறைவனுக்கு இணை துணைகளை கற்பித்து அவன் அனுப்பிய தூதருக்கு மாறு செய்து அவன் அனுப்பிய அந்த திருவேதத்தை கண்டுகொள்ளாமல் வாழ்ந்த மனிதா, இதோ உனக்கு இந்த நரகம்தான் கொடுக்கப்படும் என ஒவ்வொரு நாளும் அந்த நரகம் அவனுக்கு காட்டப்படுமா. ஒரு மனிதனுடைய வாழ்வு எப்படிப்பட்டது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனையோடு வாழக்கூடிய மனிதர்களே, இந்த கபருடைய வேதனையிலிருந்து நாம் என்றைக்காவது வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனையோடு வாழ்ந்திருக்கின்றோமா சிந்திக்க வேண்டும். அதனால்தான் நபிகளார் அவர்கள் சொன்னார்கள், அத்தஹியாத்து துஆவின் பொழுது கபரு வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேட சொன்னார்கள். வமின் அதாபில் கபரி, கபர் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என ஒவ்வொரு தொழுகையிலும் நபிகளார் அவர்கள் பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள் என்று சொன்னால் கபருடைய வேதனை என்பது மிக கடுமையானது. இந்த வேதனையிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்வில் தன்னை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த உலக வாழ்வு ஒரு சோதனை என ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். உங்களை அழகிய செயலுக்குரியவர் யார் என சோதிப்பதற்காக இந்த உலக வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது என சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன், நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலை நான் கொடுத்திருக்கிறேன் என்கிறான். என்னுடைய நேர்வழி உங்களுக்கு வரும். அந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றும் காலம் எல்லாம் கவலைப்பட மாட்டீர்கள், பயப்பட மாட்டீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப நேர்வழிங்கிறது எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், படைத்த இறைவன் கொடுத்த அந்த திருமறை வேதத்தின் மூலம் நமக்கு நேர்வழி கிடைக்கிறது. அவருடைய உபதேசங்கள் நம்மை நேர்வழிப்படுத்துகிறது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற அத்தனை வழிகாட்டுதலும் திருமறை நமக்கு உபதேசமாக சொல்கிறது. அந்த உபதேசத்தை படித்து இறைவன் கொடுத்த நேர்வழி எது, எதை அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றானோ அந்த தீமைகளிலிருந்து ஒதுங்கி எது அதிகம் அதிகம் நன்மை செய்து மறுமைக்கான வெற்றிக்கான வழிகாட்டுதலை இறைவன் அந்த உபதேசத்தில் கூறுகின்றானோ அதை நம்முடைய வாழ்க்கையில் ஏந்தி நாம் இந்த உலக வாழ்க்கையில் வாழும் பொழுது நாம் என்ன செய்கின்றோம்? இந்த கபரு வேதனையிலிருந்து லேசாக்கப்படுகின்றோம். இந்த கபரு வேதனையில் கொடுக்கக்கூடிய அந்த துயரங்கள் துன்பங்களிலிருந்து மனிதன் தன்னை காத்துக் கொள்கின்றான். அப்ப இந்த பாவங்கள் செய்யும் பொழுது நாம் என்ன நினைக்க வேண்டும்? மனிதனுக்கு அல்லாஹு தஆலா மறுமையில் கடுமையான வேதனை கொடுப்பான், அதற்காக நரக நெருப்பை சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றான். ஆனாலும் அதற்கு முன்னதாக ஒரு வாழ்வு இருக்கிறது, அது இந்த மண்ணறை வாழ்வு. இந்த மண்ணறை வாழ்வில் மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை உணர்வு இருக்க வேண்டும். அவருடைய பூமியில் வாழக்கூடிய மனிதர்கள் பெரும் பாவங்களிலிருந்தும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்தும் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இறைவன் வணக்க வழிபாடுகளை ஆர்வம் கடத்த சொல்கின்றான். யாருக்கெல்லாம் ஜக்காத் கொடுக்க தகுதியாக மாறிவிட்டார்களோ, அந்த அளவிற்கு இறைவன் செல்வத்தை கொடுத்து விட்டானோ, அவர்கள் அந்த ஜக்காத்தை கொடுப்பதற்காக முன்வர வேண்டும். அதே போல ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என இறைவன் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். அவர் செல்வம் படைத்தவர்கள் அந்த ஹஜ்ஜை செய்வதற்கு முன்வர வேண்டும். அதே போல நிரந்தர தர்மத்தை தரக்கூடிய சதக்குத்தை ஜாரியா என்கின்ற அந்த நிரந்தர தர்மத்தை தரக்கூடிய அந்த செல்வத்தை அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்யக்கூடிய அந்த பண்புகளையும் மனிதர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல சிறு பாவங்கள் கூட நம்மை அந்த கபரு வேதனையை உட்படுத்திவிடும். சிறு பாவங்கள் கூட நமக்கு அந்த கபரின் வேதனைகளை கொடுக்கும் என்று சொன்னால் மிக கவனமாக இருக்க வேண்டும். நபிகளார் அவர்கள் ஒரு முறை கபரஸ்தானை கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்லும் பொழுது இரண்டு கபர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த கபூரில் இருக்கக்கூடியவர்கள் மிக கடுமையாக வேதனை செய்யப்படுகிறார்கள். இவர்கள் பெரும் பாவங்களுக்காக வேதனை செய்யப்படவில்லை. ஒருவர் சிறுநீர் கழிக்கும் போது தன்னுடைய அந்த உடல் பாகங்களை மறைக்காமல் இருந்ததற்காக வேதனை செய்யப்படுகிறார். இன்னொரு வேதனை எதற்கு என்று சொன்னால், இவர் பிறரை பற்றி அவதூறு பேசியதனால் இவருக்கு இந்த வேதனை கொடுக்கப்படுகிறது என சொல்லிவிட்டு நபிகளார் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இரண்டு பேரிச்சம் பாலைகளை அந்த கபரின் மீது ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டதின் மீது நபிகளார் அவர்கள் ஊன்றி விட்டு வருகிறார்கள். தோழர்களிடத்தில் சொன்னார்கள், இதனுடைய ஈரம் காயும் வரை அவர்களுக்கு அந்த கபரு வேதனை குறைக்கப்படும் என்று சொன்னார்கள். அப்ப நபிகளார் அவர்கள் என்ன எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், பெரும் பாவங்களுக்கு மட்டுமல்ல கபர் வேதனை, சிறு பாவங்கள் கூட நமக்கு கபர் வேதனையை கொடுக்க விட நபிகளார் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்றால் மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீர் கழிக்கும் பொழுது பிறர் பார்க்க அந்த மர்ம ஸ்தானங்களை வெளிப்படுத்துவது, உடல் பாகங்களை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் செய்வதும் இந்த கபர் வேதனைக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அதே போல இதுவெல்லாம் ஒரு பாவமா, இதற்கெல்லாம் தண்டனை கிடைக்குமா என அலட்சியமாக பிறரை பற்றி நம் அவதூறுகளையும் பிறரை பற்றி புறங்களையும் பேசிக் கொண்டு வருகின்றோமே, இந்த புறம் பேசுவதும் அவதூறு பேசுவதும் மறுமைக்கு முன்னதாக இந்த கபரிலேயே நமக்கு வேதனையை கொடுக்கும் என்று சொன்னால் எந்த அளவிற்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும் என பார்க்க வேண்டும். நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் கூட நம்மை நரகத்திற்கு அழைத்து சென்றுவிடும்.
அழகிய சொற்களையே சொல்லுமாறு தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். அழகிய சொற்கள் ஒரு மூமினிடத்தில் பண்புகளில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றான். அப்ப பிற மனிதர்களை பற்றி நாம் அவதூறுகள் பேசுகின்றோமே, பொய் பேசுகின்றோமே, பிறருடைய மான மரியாதையோடு விளையாடுகின்றோமே, இதுவெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க நமக்கு கபரிலேயே மிக கடுமையான வேதனையை கொடுக்கிறது என்று சொன்னால், இந்த பாவத்தில் நாம் கவனக்குறைவாக இருந்தோம் என்று சொன்னால் இது போன்ற வேதனைகள் நமக்கு கிடைக்க வேண்டுமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல இந்த உலக வாழ்வு என்பது அற்பத்திலும் அற்பம்ங்கிறார் ரப்புல் ஆலமீன். குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சந்தித்தே தீருங்கிறான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு உயிராக இருந்தாலும் மரணத்தை சந்தித்தே தீரும். மரணமில்லாத ஒருவன் படைத்த ரப்புல் ஆலமீன் தான். அவன்தான் மரணம் இல்லாதவன், நித்திய ஜீவனாக இருக்கக்கூடியவன். அவன் இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களும் மரணத்தை சந்திக்கும். மரணத்திற்கு பிறகு வாழ்வு உண்டு என்ற சிந்தனையோடு வாழக்கூடியவர்கள் இந்த திருமறை வசனத்தை நினைவில் வைத்துக் கொண்டு நாம் செய்யக்கூடிய சிறு சிறு நற்காரியங்களுக்கு கூட, சிறு சிறு நல்ல விஷயங்களுக்கு கூட அல்லாஹு தஆலா மறுமையில் விசாரித்து அதற்கான கூலியை மறுமையில் முழுமையாக கொடுத்தே தீருவான். யார் நரகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று இறைவன் சொல்கின்றான். நரகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள் தான் வெற்றியாளர்கள். இந்த உலகம் அற்பத்திலும் அற்பம் என ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்று சொன்னால் மரணத்தை நாம் சந்திப்போம். அந்த மரணத்தை சந்திப்பதற்கு முன்பு இந்த உலக வாழ்வில் நாம் சோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றோம். இந்த உலக வாழ்வு ஒரு சோதனை களம். அதனால் என்னால் இயன்ற அளவிற்கு அனளவிற்கு நன்மை செய்தாலும் அதற்கான கூலியை படைத்த இறைவன் மறுமையில் எனக்கு கொடுப்பான். நரகத்திலிருந்து என்னை காப்பாற்றிக் கொண்டால் மட்டுமே நான் வெற்றியாளராக இருக்க முடியும். இந்த உலக இன்பங்கள் அற்பமானது என்ற சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த கபரு வேதனையை பற்றி நாம் அடிக்கடி நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மண்ணறைக்கு செல்லும் பொழுது மன்னரை நினைவுபடுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்டவர்கள் எப்படி வாழ்ந்தவர்கள், இந்த பூமியில் செல்வ செழிப்போடு புகழோடு பெருமையோடு வாழ்ந்தவர்கள் எல்லாம் இங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களே, அவர்களுடைய வாழ்வு என்ன ஆனது என்கின்ற அந்த மரண சிந்தனை ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும் என்று சொன்னார்கள். அவ கபருடைய வேதனையிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் மார்க்க சிந்தனைகளோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது ஒவ்வொரு மூமினுடைய கடமையாக இருக்கிறது. அதே போல நபிகளார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அடக்கம் செய்யப்பட்டால் அவனோடு மூன்று விஷயங்கள், அவன் அடக்கம் செய்ய எடுத்துச் செல்லும் பொழுது அவனோடு மூன்று விஷயங்கள் வருகிறது. அவன் சேமித்த செல்வங்கள், இரண்டாவதாக அவனுடைய குடும்பம், மூன்றாவதாக அவனுடைய நற்காரியங்கள். இதில் இரண்டு திரும்பி விடுகிறது. அவனுடைய செல்வமும் அவனுடைய குடும்பமும் திரும்பி சென்று விடுகிறது. ஆனால் அவனோடு இருப்பது அவன் செய்த அந்த நற்காரியங்கள் மட்டும்தான் என நபிகளார் அவர்கள் சொன்னார்கள். அவன் அந்த நற்காரியங்கள் அதிகம் அதிகம் செய்ய வேண்டும், நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும். நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் மூலம் நல்ல நன்மைகளை பெறக்கூடிய அழகிய சொற்களை பயன்படுத்த வேண்டும். நம்மால் இயன்ற அளவிற்கு ஏழை எளியவர்களை அரவணைக்கக்கூடிய, ஏழை எளியவர்களுடைய பசி பிணியை போக்கக்கூடிய உதவிகளை செய்ய வேண்டும். நம் மறுமை வெற்றிக்காக அதிகம் அதிக உபரியான தொழுகைகள், ஃபர்லான தொழுகைகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவிற்கு உபரியான தொழுகைகளை செய்து நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய நாவுகள் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை புகழக்கூடிய திக்ருகளை சொல்லக்கூடியவர்களாகவும், படைத்த இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் நம்முடைய பாவங்களை எல்லாம் ஒப்படைத்து பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாகவும் இருந்தோம் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய இந்த நற்காரியங்கள் அந்த கபருடைய வேதனையை லேசாக்குகிறது. அதே போல இந்த உலகத்தில் மூன்று விஷயங்கள் மட்டுமே அந்த மனிதனை பின்தொடர்கிறது என்று சொன்னார்கள். ஒன்று, மனிதன் செய்யக்கூடிய நிலையான தர்மம் இருக்கிறது, அது அந்த மனிதனுக்கு நிரந்தரமாக பின்தொடரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இரண்டாவதாக பார்த்தோம் என்று சொன்னால் பயனுள்ள கல்விக்கான நாம் செய்யக்கூடிய ஏற்பாடுகள் நம்மோடு நிரந்தரமாக வரக்கூடியது என்று சொன்னார்கள். அதே போல சாலிகான பிள்ளைகளை வளர்த்து அந்த பிள்ளைகள் நமக்காக செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை இருக்கிறது, அந்த பிரார்த்தனை நம்மோடு வரக்கூடியது என்று சொன்னார்கள். அது இன்றைக்கு புதிய கலாச்சாரம், புதிய நாகரீக வளர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளை சீரழிக்கக்கூடிய, வழித்தவர செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட தருணத்தில் அவர்களுக்கு இறையச்சத்தோடு, மார்க்க சிந்தனையோடு, அவர்களுக்கு மறுமையை பற்றிய அச்ச உணர்வோடு அவர்களை நாம் வளர்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் சாலிகான பிள்ளைகளாக வளர்ந்து அவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்களே, அந்த பிரார்த்தனை நம்மோடு வரும் என நபிகளார் அவர்கள் சொன்னார்கள். அவர் நாம் அதிகம் அதிகம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹஸனத்தோ ஃபில் ஆখিরাத்தி ஹஸனத்தோ வகீனா அஸாபன்னார். இறைவா, எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை கொடு, இம்மையிலும் நல்லதொரு வாழ்வை கொடு, மறுமையிலும் நல்லதொரு வாழ்வை கொடு என இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நாம் கபருடைய வாழ்விலும் எங்களுக்கு ஒரு நல்லதொரு வாழ்வை கொடு என இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.